உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிரும் முதன்மையாபரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தலாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகத்தை அவதாரம் செய்யுங்க அனைவரும் பாக்கியவான்கள், மகா யோகசாலிகள், மகா புண்ணியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள் என்றே கூறலாம். ஏனெனில் சிம்மம் என்பது காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகம் அதிர்ஷ்டஸ்தானம். பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் மட்டுமே சிம்மராசியில் ஒரு குழந்தை அவதாரம் செய்து முடியும். அதனால்தான் சித்தர்கள் எல்லாம் சித்தர் ராமதேவர் சித்தர் அவதாரம் செய்த பூர நட்சத்திரமும் உமையவள் சக்தி தேவி அவதாரம் செய்த மகம் நட்சத்திரமும் இந்த ராசியில் தான் உள்ளது. ஆஞ்சநேய பெருமானின் அருளாசையும் சூரிய பெருமானின் சுகமும் ஒளியின் அருளும் பெற்ற இந்த சிம்மராசிக்காரர்கள் சிகரத்தில் ஏறும் மகா யோக்கியவான்களாகவும் பாக்கியவான்களாகவும் இருக்கிறார்கள் என்பது என்றும் நீங்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் 8 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் வரும் அக்டோபர் 8 முதல் உங்கள் வாழ்க்கையில் ஆகாயத்தனமான வளர்ச்சி, விஸ்வரூபமான வளர்ச்சி பெற்று மற்றவர் அனைவரும் வியத்து பார்க்கும் மிகவும் வானுலகுக்கும் புகழுக்கும் சொந்தக்காரராய் மாறப் போறீங்க. பெரும் பணம் படைத்தவராய் திகழப் போறீங்க. ஏழேழு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகம் பெற்றவராய் மாறப்போறீங்க. எப்படி எனில், பொதுவாகவே லட்சங்களில் குவிப்ப ஒரு மனிதருக்கு உதவி புரிவது சுக்கிர பகவான், சுகபோகக்காரகன். பெரும் தனத்தை 100 கோடி, 200 கோடி, 1000 கோடி அல்ல ஆசிய தருபவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய தனக்காரன். இந்த தனக்காரன் உங்கள் ஜாதகருக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகத்திற்கும் 8 என்று சொல்லக்கூடிய மறைமுக வழி வருமானம், துஷ்வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், உயில் வருமானம், இன்சூரன்ஸ் வருமானம், மற்றவருடைய வருமானத்தை வெகு இலகுவாக லாபமாக கொண்டு தரக்கூடிய இடம்தான் இந்த 8ஆம் இடம் மறைமுகஸ்தானம் என்று அழைக்கப்படும் துஷ்டானம். அந்த வகையில் இந்த குரு பகவான் அக்டோபர் 8ஆம் தேதி தன்னுடைய 11ஆம் இடம் என்று சொல்ல மிதுனம் அதிசார குரு பயிற்சியாக கடகத்தில் வருகிறார். அந்த இடத்தில் வரும்போது பூசம் புனர்பூசம் ஆயில்யம் என்று சொல்லும் நட்சத்திரங்களில் சாரம் சங்காரம் பெண்ணுவார். 73 நாட்களில், அதாவது அக்டோபர் 8 முதல் டிசம்பர் 3 வரை அந்த கடக வீட்டில் இருக்கும் பொழுது தன வீட்டுக்கு 11, கன்னி வீட்டுக்கு 11 குரு என்ற விதியின்படி தன வீட்டுக்கு 11 தனக்காரம் என்பது தனம் பெருகும், பணம் பெருகும், பொருளாதாரம் மேங்கோங்கும், வாகன யோகம் கிட்டும், எதிர்பாராத ஸ்திரச்சொத்து யோகம், சுப செலவுகள் நடக்கும். கணவன் மனைவிகள் அந்யோன்யம் அன்பு அதிகம் பிறக்கும். பெரும் தங்க நகைகளை கிலோ கணக்கில் வாங்கி குவியக்கூடிய ஆபரண யோகமும் பொன்னாபரண யோகமும் வீடு ஸ்திரச்சத்து யோகமும் அடுக்குமாடி யோகமும் இந்த காலகட்டங்களில் அமைவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை யோகம் தர ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா, நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் யோகாதிபதி. 8க்குரியவர் காரகத்தின்படி 12இல் வரும்போது விபரீத தனயோகம் அடிக்கப் போகின்றது. இந்த 73 நாட்களை பிரியமானவர்களை சிம்மராசிக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2026 27க்குள் நடக்கக்கூடிய ட்ரைலரை தான் இந்த 73 நாட்களில் இந்த கிரகம் உங்களுக்கு செய்யும். 23கள் 26 27 நீங்கள் பெருமணத்தை சொத்து வாங்குவதற்கு இந்த காலகட்டி அட்வான்ஸ் கொடுக்கலாம். பெரிய வீடு மாளிகை போன்ற வீடு கட்டுவதற்கு இந்த அக்டோபர் 8லிருந்து இந்த டிசம்பர் 3க்குள் அந்த மனை போட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய சொத்துக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து வரும் பொழுது 26க்குள் 27 பெரும் 1 கோடி 200 கோடி ஸ்திரச்சொத்து அனுப்பி நேரம் ஏற்படும். இந்த காலங்களில் நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரம் மிகவும் யோகம் பெற்றதாக குபேர தனயோகம், குபேர துல்லிய ராஜயோகமாக மாறும். அவருடைய விசேஷ தன பார்வை 4 என்று சொல்லக்கூடிய விருச்சிக மனையை 12ஆம் இடத்தில் உள்ள கடகமனையிலிருந்து பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் என்பது வீடு, மனை, ஸ்திரச்சொத்து யோகம், வாகன யோகம் கிடைக்கப் போகின்றது. சுகங்கள் அதிகம் கிடைக்கப்போது ஆண்களுக்கு பெண்களால் சுகமும், பெண்களுக்கு ஆண்களால் சுகமும், மேலும் பெண்கள் வழி ஆதாயமும் இந்த காலகட்டத்தை குருபகவான் கொடுக்கப் போகின்றார். மேலும் வெளிநாட்டு வழி வருமானத்தை அள்ளித்தரப்பு டாலர் வருமானம், மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய வெளிமாற்று டாலர் வருமானம் இந்த காலகட்டத்தை கொட்ட போகுது. கொட்டோ கொட்டு என்று கொட்ட.
ஏற்கனவே கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய பிடிசிக்காக இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருந்தால் இந்த காலகட்டம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பல கோடி ரூபாய் மாறக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டம் அமைவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அவருடைய விசேஷ தன பார்வை 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் மகர ராசியை பார்க்கும் பொழுது கடன், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் சிம்ம ராசிக்கு இந்த காலங்களை சாதகமாய் அமையும், மகா யோகமாக அமையும். மேலும் உயர் அதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கும். பேங்க் ஆலோசனைப்படி மிகப்பெரிய லோன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும். கடன்காரர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். அவருடைய 8வது இடத்தை உங்களுடைய விசேஷ 9வது தன பார்வை இந்த மீனமனையை பார்க்கும் பொழுது, இந்த மீனமனை என்பது மறைமுக வருமானம், உயிர் வருமானம், லாட்டரி வருமானம், புதை வருமானம், வெளிநாட்டு வருமானத்தை கொண்டு அள்ளித்தந்து கப்பல்களை கட்டுக்கட்டாக பணத்தை ஏற்றக்கூடிய நேரத்தை இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை செய்கிறார். ஏனெனில் ஏற்கனவே உங்களுக்கு கிரகங்கள் அனைத்து மகா சாதகமாம். இந்த 2025க்குள் மெகா கோடீஸ்வரர் தனயோக பட்டியலில் உள்ள ராசிகளை முதல் தரமான ராசி இந்த சிம்ம ராசி. அதனால தான் சொல்கிறேன், சிம்மத்தில் பிறப்பது யோகம். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் தனயோகம் பெற்றவர்களாக இந்த 73 நாட்களில் வரப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேரும் சொத்து பல தலைமுறைக்கும் நிற்கும், பல தலைமுறைக்கு நிற்கும். உங்களுடைய புதல்வர்களும் புதல்விகளும் உங்களை சார்ந்தவர்களும் ஆலமரத்தில் உள்ள நிழலை போல் என்றும் அசையாமல் நிலைத்திருக்கும் மிகப்பெரிய மலைக்கு ஒப்பாயிருப்பார்கள். அந்த வகையில் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் பெரும் பணமாயிருக்கும். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு சூரிய பகவானை அருளாசி பெற்ற குரு பகவான் சிவராஜ யோகத்தில் சிம்மத்தின் காதலியாக சூரியன் குரு வரும்பொழுது உங்களுக்கு ராஜயோகமே கிடைக்கும். அந்த 8 குரு 12 மறையும்போது எதிர்பாராத தனவரவு, பணவரவு, பதவி யோகம், பணக்கார யோகம், செல்வாக்கு யோகம், மிதமிஞ்சிய பணம் படைத்தவராக, மற்றவருக்கு பணம் கொடுத்து உதவும் நிதி படைத்தவராக மாறுவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பது 12 வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தில் சம்பாதிக்கும் பணம் தான் பல தலைமுறைக்கும், ஏன் ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேரப்போகுது. இந்த காலகட்டங்களில் தஞ்சை மாவட்டத்தில் 12 கிலோமீட்டருக்கும் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் என்று அழைக்கப்படும் ராஜகுருவாகவிய ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று மஞ்சள் மலர்களால் அலங்காரம் செய்து பட்டாடை சாத்தி குரு பகவானை ஓம் பரிசபத்வஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபட்டு பொழுது குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகமும் மிகப்பெரிய ராஜ்யமும் கொடுத்து உங்களை உயர்ந்த ஸ்தானமுள்ள மிகப்பெரிய இமயமலைக்கு ஒப்பான காரியத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார் பெரும் தனக்காரன் குரு பகவான். அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள். 12 ராசிகள் முதல் தரமான ராஜயோகத்தை சிம்ம ராசிக்கு தான் குரு பகவான் செய்வார். ஏனெனில் காலபுருஷனுக்கு 9 குரியவன் குரு, 5 குரியவன் சூரியன். சூரியனுக்கு 5, குருவுக்கு 9 இந்த பாக்கிய சாந்தி லட்சுமி ஸ்தானம் இருவரும் ஒத்து கொத்து மிகவும் ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவியிலும் உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாய் என்று மூத்த ரோஜாவாய் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த பெரும் தனக்காரன் குருபகவான் உங்கள் வாழ்க்கையில் வாரி வழங்க ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டத்தில் இங்கே சம்பாதிக்கும் பணம்தான் ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய பதவி யோகம், தனயோகம், பணக்கார யோகம், செல்வாக்கு யோகம், மிதமிஞ்சிய பணம் படைத்தவராய் ஒரே பற்றும் உத்தமராய் வலம் வரப்போறீங்க. மிகப்பெரிய மாலைக்கு சொந்தக்காரராய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. அந்த வகையில் நீங்கள் நேற்று பூத்த ரோஜாவை போல் வரக்கூடிய யோகம் உங்களை காத்து கொண்டிரு. நேற்று பூத்தாலே ரோஜா மொட்டே பறிக்க கூடாது ரேசா தொட்டு என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உங்கள் முகத்தில் புன்னகையும் முகமலர்ச்சியும் தெளிவும் தேஜஸும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் இருந்து அக்டோபர் 8 முதல் ஆரோக்கிய வளர்ச்சி பெற்று ஆதாய நலவரு பெற்று பெரும் பணயோகம் பெற்று ஸ்திர சொத்து யோகம் பெற்று அடுக்குமாடி குடியிருப்பு யோகம் பெற்று அனைவரும் பாராட்டக்கூடிய யோகம் பெற்று வெளிநாட்டு சுற்றுலா தலங்கள் சுற்றி பார்க்கும் தனயோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்று மூத்த ரோஜாவாய் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த 2025க்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.